நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள். அவரவர் நிலத்தில் அவரவர் வாழ்கிறோம், அவரவர் நிலத்தை அவரவர் ஆள்றோம். என் நிலத்தில் வாங்க, எல்லாரும் வாழுங்க. இப்போ இப்போ கூட எனக்கு பிரச்சனை இருக்குது. ஒன்றரை கோடி வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அவர்களுக்கு வேலை கொடுங்க, ஆனால் வாக்குரிமை கொடுத்துறாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இதில் இருக்கிற யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னுடைய வலியை என்னுடைய வலியை இதை விட உங்களுக்கு நான் கடத்த முடியாது. ஏன்னா நாங்கள் நிலத்தை, நீங்கள் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம், இமய வரைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம். இது அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதான் ஊரா நாட்டு போய் நான் கொடியை தீர்க்க முடியாதுல்ல. அப்போ என் நாடு தானே, என் நாடு தானே. இது ஆழமா நீங்க கவனிச்சுக்கணும். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழினா நான் இமய வரை ஆண்டிருக்கேன்ல. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகுன்னு பாடுது. வடவேங்கடம்னா நீங்க திருப்பதி நினைச்சுக்க கூடாது. வேங்கன்னா இடம், கடம்னா வெப்பம், வட வேங்கடம்னா தக்கான பீடபூமி வரை பரவி வாழ்ந்தோம்னு எங்க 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 இலக்கியம் சொல்லுதே. அப்படி வாழ்ந்தவன் நான் வந்து இந்த ஒரு நிலத்தான் இருக்கு, இந்த ஒரு நிலத்தை விட்டு நான் எங்க போவேன்? இன்னொரு தாய் நிலம் இருந்துச்சு, ஈழம் அடிச்சு விரட்டினீங்க. இங்க அகதியாவது வந்து நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து விரட்டுவான நாளைக்கு வட இந்தியன். ஏற்கனவே இது தங்கிலீஷ் மாநிலமா மாறிடுச்சு, எங்கேயும் தமிழ் இல்லை. இப்ப வட இந்திய வந்தவொடனே எல்லாம் இங்கிலீஷ் ஆயிடுச்சு. தண்ணி போத்தல்ல பாணின்னு எழுதி வைக்கிறான். இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிருமானா இப்படிதான்டா அழியும். ஏன் தண்ணீர்னு எழுதாம பாணின்னு எழுதிருக்குது? ஏன் எழுதிருக்குது? உன் தாய்மொழி உனக்கு உயர்வு, நான் போற்றுறேன். என் தாய்மொழி எனக்கு உயர்வு. உங்க அம்மா அழகானவன் சொல்லு, அதுக்கு உனக்கு உனக்கு உரிமை இருக்கு. எங்க அம்மா அசிங்கம்னு சொல்லாத, செருப்பை கழட்டி அடிச்சு நெஞ்சுப்பேன். அதான் இங்க இருக்கிறது. இந்த வலியை அது உணர்ந்தவனுக்கு தான் தெரியும். பலாயிரம் ஆண்டுகளை அடி வாங்கி மிதி வாங்கி வந்த இனத்து இனத்தின் பிள்ளைகளுக்கு தான் தெரியும். வரலாற்றை வாசிக்கும் போது என்னடா வியப்பா இருக்குல்ல. அதனாலதான் சொல்றோம். இப்ப நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்றரை கோடி ஒரு நாள் தொடர் வண்டியில பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் இறங்கி போறான். அதை பார்த்தோன்னா பயப்படுறாங்க தமிழர்கள்லாம். ஏன்னா நீ உழைப்பை விட்டு வெளியேறிட்ட, உழைப்பை விட்டு வெளியேறிட்ட நீ. அப்ப உழைப்பை விட்டு வெளியேறும்போது அந்த வேலை அப்படி இருக்கு, வேலைக்கு அவன் வர்றான், உன் நிலத்துல அவன் நாத்து நட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டு அந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். நீ அடிமையாயிருவ. அப்ப நிலமற்றவன் ஆயிருவ. நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உளவில் அவமானகரமானதுன்னு எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிக்கிறார். அந்த வழியில தான் சொல்றோம். அது எங்க அண்ணனுக்கு புரியுது. அது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எங்க அண்ணன் சொல்றாரு பாருங்க, நீங்க யாரும் வாங்க வாழுங்க, ஆனால் நாங்க தான் ஆளுவோம். நாம எல்லாரும் ஒன்னா நிற்போம், நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். நாம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளா கூடி வாழுவோம், ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்க தான் ஆளுவோம்.